Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது 2024உடைய எட்டாவது மாதமானது தற்போது நடந்துகிட்ருக்கு. எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி ஆவணி ரெண்டு தமிழ் மாதம் கலந்து வரக்கூடிய மாதம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் முடிந்ததுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக ஒன்பதாவது மாதமானது 2024இல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாதம் ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதி என்ன மாறுங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி டெய்லியும் செப்டம்பர் மாத ராசி பலன் 2024க்கானதை ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்தவங்க வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடவுள் முன்னாடி கண்ணீர் விட்டு கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயம் விதிப்படி நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான். கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு, அதனால் உங்களுடைய தலைவிதி என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைத்துக்கொள்ளணும், இல்லை ஆபத்தாக இருந்தால் அதை தடுப்பதற்கு என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வான நிறைய தாள்களை இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சில முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது உடல் ரீதியாகவும் இருக்கலாம், வேலை ரீதியாகவும் இருக்கலாம், தொழில் ரீதியாகவும் இருக்கலாம். காரணம் என்னன்னா, கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமற்று அமைஞ்சிருக்கு. மற்ற 8 மாதங்களை காட்டிலும் இந்த ஒன்பதாவது மாதம் உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக நீங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நடையும் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த நடைகளில் ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் வரலாம், ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கலாம். எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஒவ்வொரு விஷயம் நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஆலோசனை பண்ணும். அது செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா, அதை செய்தால் நம்ம கரெக்டாக வந்து பலன் வந்து நம்ம பெறலாமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஆலோசனை பண்ணணும்.
பெரியவங்க, சின்னவங்க, இந்த மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். உங்கள் நடவடிக்கைகள் மற்றவங்களை பாதிக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். பாதிக்காத மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளணும். உங்கள் நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இருப்பினும் நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவதில் எந்த பிரச்சனையும் வராது. நிதி ரீதியாக பிரச்சனை இருக்காதுங்கிறதுனால நிதி ரீதியாக அவசர அவசரமாக எதையும் வந்து பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு தேவையான பொருட்களா அப்படிங்கிறத பாருங்கள். தேவை இல்லாமல் இருந்தால் அதை வாங்காதீங்க, தேவையானதாக இருந்தால் வாங்குங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குன்னே கூட வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரிட்ஜ் நல்லா யூஸ் ஆகுது, நல்லாவே இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை சரி செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து சரி செய்ய பாருங்கள். அதை விட்டுட்டு அது ரிப்பேர் ஆயிடுச்சு அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நீங்கள் வந்து வாங்குறத வந்து யோசித்து வாங்குங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வாங்கிடுவீங்க, நிதி இருக்குன்ட்டு பண்ணுவீங்க. ஆனால் போக போக கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் போது நம்ம நிதி நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுறது அவசியம். நிதி நன்மைகள் பெறுவீங்க, இருந்தாலும் செலவு பண்ணுறதுல கவனமாக பண்ணணும். அப்புறம் உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வகையிலையுமே வந்து செப்டம்பர் மாதம் அதிகரிக்கும். என்ன காரணம், ஏனெனில் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்கள்ல. செப்டம்பர் மாதம் முழுவதும் ஒன்றும் இல்லை, சனி பகவான் வந்து வகர நிலையில் உங்களுக்கு இருக்கிறாரு. அந்த காரணத்தினால உங்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக அதிகரிக்கும். அப்புறம் உங்களுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில் உங்கள் 11வது வீட்டில் அமர்ந்திருக்க போகிறாரு சனி. அப்படி அமர்ந்திருக்கிறதுனால உங்கள் வருமானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொட்ட எல்லா இடத்துலையுமே வந்து அதிகரிக்க செய்வார். அதனால் புதிய முதலீடுகள் செய்கிறதா இருந்தால் மேச ராசிக்காரங்க செப்டம்பர் மாதம் உங்களுடைய கூட இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு முதலீடுகள் வந்து செய்யுங்க. அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்பு வரும். அப்படி வரக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் சப்போர்ட்டோட எல்லாமே வந்து பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக பணம் தான் உங்களுக்கு அதிகமாக செப்டம்பர் மாதம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவான் வந்து 5வது வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார். இதனால் வருமான தொடர்பான பிரச்சனைகள் குறைந்து கடன்கள் வந்து அடைக்கப்படுமா. நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும் போது அந்த வருமானத்தை கொண்டு கடன் அடைக்கிறதெல்லாம் வந்து பண்ணலாமா. இது எப்படி சாத்தியம்னா, சூரிய பகவான் 5வது வீட்டில் அமர்ந்து 11வது வீட்டை பார்க்குறாரு. அதனால் வருமான தொடர்பான பிரச்சனை குறைந்து உங்களுடைய கடன் நெருக்கடி அடையுமா. அப்புறம் உங்களுக்கு நிதி நன்மைகள் வந்து பெருமளவு கிடைக்கக்கூடிய மாதம் செப்டம்பர் மாதம். உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணிபுரியக்கூடிய உங்களுக்கு கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பு வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி கொடுக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் கொடுக்கும்போது அதற்குண்டான பலன் உங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும். அதனால் பெருசாக நீங்கள் உத்தியோகத்தில் டென்ஷன் ஆக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். மேலும் நீங்கள் உத்தியோகத்தில் எல்லாத்துக்குமே வந்து தயாராக இருக்கணும். உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரிவர செய்ய முடியும். அதனால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயாராக இருக்க வேண்டும். என்ன பொறுப்பு கொடுத்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அது ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அவசியம். அப்புறம் ஏழாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறாவது வீட்டில் ராகு மற்றும் கேதுவுடைய செல்வாக்கில் இருக்கிறாங்க. இதில் என்ன இன்னொரு ஒரு ஸ்பெஷல்னா செவ்வாய் மற்றும் குருவுடைய செல்வாக்குலேயும் இருக்கிறாங்க. இதன் காரணத்தினால செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு ஆரம்பத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சற்று பலவீனமாக இருக்கும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயம் வியாபாரக்காரங்கள் உங்களுக்கு செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியில் இருக்க போவார். அப்போ துலாமில் உங்கள் ஏழாவது வீட்டில் நுழைவார். அப்போ உங்களுடைய தொழில் தொடர்பான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். செப்டம்பர் 18 வரைக்கும் கொஞ்சம் தொழிலில் மந்தமாக இருக்கும். செப்டம்பர் 18க்கு மேலே தொழில் உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் ஐந்தாவது வீட்டுடைய அதிபதி வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு வலுவான திசையை வந்து காட்டுவார். அப்புறம் கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு கல்வியில் முன்னேறுவதற்கும் வழி செய்வார். உங்களுடைய காதல் உறவுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்கலாம். காதல் உறவுகளில் அந்த ஏற்றத்தாழ்வுகளை சமாளித்து கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. மேலும் உங்களுக்கு காதலியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் நீங்கள் செய்யணும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த பிரேக்கப் வந்து உங்கள் மனரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. இந்த பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் நீங்கள் காதல் பண்ணுறவங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியாக வைத்திருக்கிற மாதிரி முடிந்த அனைத்தையும் செய்யணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ காதல் பண்ணக்கூடிய மேச ராசிக்காரங்க உங்கள் காதல் வாழ்க்கை ஜெயிப்பறதுக்கு நிறைய உங்கள் காதல்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து செய்யுங்க.
அப்புறம் மாதம் வந்து பிறந்ததுக்கு பின்னாடி முற்பகுதி தாம்பத்திய வாழ்க்கை சற்று பலவீனமாக இருக்கும். அதாவது முதல் 15 நாள் திருமணம் ஆன மேசராசிக்காரங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை கொஞ்சம் ஒன்றும் இல்லாமல் இருக்கும். அதே இரண்டாம் பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ்ச்சி வர மாதிரி ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கை அப்போ உங்களுக்கு சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெருசாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ண தேவையில்லை. ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் இருந்தாவே போதும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கிரகங்களுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பலன்களுக்கேற்ப மேச ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக செப்டம்பர் மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தினமும் செப்பு பாத்திரத்தில் சூரியனுக்கு ஆர்காய அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆர்காயனா நீரில் மஞ்சள் கலந்த மஞ்சள் சாதம் சேர்த்து இது பண்ணுறது தான். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து எந்திரிச்சு செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் நிறைய நன்மைகள் நடைபெறும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மேசராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ மேசராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலனோடு வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.